வணக்கம். இன்றைக்கு வந்து எங்களுடைய அம்மம்மாண்ட துவசம் நடந்தது. கொஞ்சம் தண்ணியா அதனால நீ மற்றது நான் உங்களை எல்லாருக்கும் சொல்லணும். அப்பா வந்து எல்லார்ட்ட கொமெண்ட்ஸும் பாக்குறாரு என்ன?
யா. அப்பா பார்க்குறார், ரொம்ப நன்றி.
ஓ, அவருக்கு நல்ல சந்தோஷம். எல்லாரும் வச்சுட்டு நான் போனேன்.
பிராணாயம் சங்கல்பிய.
ம்
ஆனால் அவ எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறவா.
இல்ல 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 அது அது உதுப்புல. ஹாய், ஹலோ, வணக்கம். பருப்புக்கு கழுவி கொண்டிருக்கிறேன். இப்பதான் சமையல் தொடங்க போகுது. தடல் புள்ளெல்லாம் தொடங்க போகுது சமையல். நீங்க வாக்கத்தானே போறீங்க. வடைக்கு உளுந்தூர போட்டிருக்குது. சட்டி செட்டா புதுசா அம்மம்மாண்ட துவசத்துக்கு இப்ப புதுசா ரக்கி இருக்குது சட்டி, கலர் சட்டி. எங்க வேண்டியது கனடியன். நான் எங்கட கிட்ட இருந்து சட்டி கொண்டு வர வேண்டாம் வேண்டாச்சு. அப்ப சட்டி அந்த மாதிரி தான் இருக்குது. மரவள்ளி கிழங்கு எல்லாம் வெட்டி வச்சு கிடக்குது. தக்காளி பழம் எங்க? தக்காளி பழம் சில்வர் சட்டியை வர காட்டுட்டான் பாருங்க எல்லாரும். இதுல பன்னெண்டு செட் வரும். மரவள்ளி கிழங்கையும் பூசணிக்காயும் கழுவி வச்சிருக்கோம்.
எல்லாம் கழுவி வச்சிருக்கு.
ஓகே, ஸோ மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் வைக்க போறேன். இதை தண்ணியை விட்டு அவிய விட போறேன். அப்படித்தான் நான் செய்கிறேன். நான் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி செய்வீங்க. கோவா காட்டினமா வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுட்டு பிறகு நான் பிறகுதான் தாளிச்சு போடுவேன். நான் வந்து மிளகாய் இது தூள் வந்து குறையத்தான் போடுறேன் நான் மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய்க்கு. அதால கொஞ்சம் கூட பச்சை மிளகாய் போடுவேன், அந்த உரைப்பு வரட்டுமெண்டு.
Here, here.
பச்சை மிளகாய் இப்படி கீறி போட்டு போட்டா சரி. கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன் நான், பிறகுதான் தாளிச்சு போட்டு போடுறேன். நான் எல்லாத்துக்கும் சுடு தண்ணியே விடுவேன். அப்ப கொஞ்சம் மரக்கறியும் டக்கண்டு அவிஞ்சிடும். அகப்ப வந்து இது திருக்கோணேஸ்வரத்துல வேண்டினது. திருக்கோணேஸ்வரத்துல வாங்கி கொண்டு வந்தேன். என் ஐயாவுக்கு விருப்பம் திருக்கோணேஸ் திருக்கோணேஸ்வர பெருமான் ஐயாவுக்கு விருப்பம் வந்து திருகோணமலையில இருக்கிற திருக்கோணேஸ்வரத்துல வாங்கி கொண்டு வந்து நான் அகப்பேன். இங்க இருக்குது, ஆனா நான் அங்க வாங்கி கொண்டு வந்தேன். கோவா வர
இதுக்கும் வேணுமா வெந்தயம்?
வெந்தயம் புறா விருப்பம்.
ரெண்டு எங்க?
எத்தனை
இல்லைம்மா சித்தி வெட்டுறது
எத்தனை போற?
அங்கே பருப்புக்கும் பட்டி போடணும்.
என்ன கணக்கே இல்லை. பீட்ரூட் வச்ச நான்
போட போகிறோம்.
பீட்ரூட் கணக்கு அது அதுதான் கணக்கு.
ஓ அது பொரிஞ்சு வேணுமா? எடுப்பினம் பீட்ரூட் எல்லாரும் தூள் போட்டு வைக்க நல்லா இருக்குண்டா. மாலவி செய்யும், ஐவனும் செய்யும். என்ன நான் காரில் நிற்க உருளைக்கிழங்கும் கறி மிளகாயும் போட்டு குழம்பு. உருளைக்கிழங்கு கறி மிளகாய் தக்காளி பழமா? தக்காளி பழம் அதான் குழம்பு. சோயா மீட்டும் ஒரு குழம்பு, முருக்கங்காயும் ஒரு குழம்பு. அப்படி எல்லாத்தையும் வெட்டி கொத்தி சமைப்போம். இதுதான் ரெசிபி, அதுதான் ரெசிபியில். இது வந்து தாளிக்கிறேன் மரவள்ளி கிழங்கு கூட்டுறதுக்கு. மரவள்ளி கிழங்கு பூசணிக்காயும் இந்த கலரில் வந்திருக்கு, நல்ல வடிவா அவிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதுக்குள்ள நான் இப்போ கொட்டை வேணும். இது வந்து பருப்பு, பருப்பு அங்கால அவியுது. இஞ்சால பீட்ரூட்,
உள்ளி போட்டுதாயா?
ஜாயா
சீரகம் அந்த கவர் இருக்கு சீரகம் அது இதுதான் கிடக்குது. இன்னும் சீரகம் மிளகா இஞ்சி இந்த இதுதான் அது மிளகு செத்தல் சீரகம் இங்கே கிடக்குது.
இல்லை அது வச்சுக்கொண்டு
அது கொஞ்சம் உரைப்புமா இருக்கு.
சமையல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கறிமிளகாய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு ஒரு குழம்பு. நாங்கள்
இல்லை அவன் அவன் தம்பி கறி பண்ற படம் தான்.
பொங்கல் ரெடி. நெய் விட்டா சரி. பாயாசம் ரெடி. பாயசம் கொஞ்சம் தண்ணியாக ராக்கினான். ஏன்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தால் டின் மில்க் விட்டேன் அப்போ வ வத்திரும். பிறகு கொஞ்ச நேரத்தால் பயறு போட்டேன் நான். இங்கால சோயா மீட் வடைக்கரை இது சோறு போட்டிருக்கிறோம் ரைஸ் குக்கரில். இன்னொருக்கா போடணும்.
பொங்கல் என்ன
நெய் விடுறேன் பொங்கலுக்கு.
எத்தனை ஐயா?
சர்க்கரையெல்லாம் போட்டு சூப்பராக தான் வந்திருக்குது.
எனக்கு போடவா வடைக்கு?
அரிசியை பாசம் நீல பேக் இல்லையே மாதிரி. இது குழஞ்சிட்டு இது உழச்சி போட்டு போடும். ஆனால் இது கொஞ்சம் சிக்கல்.
வேற என்ன
இது சி- இது சிக்கல்.
பழப்புளி வேணும் கொஞ்சம்.
பழப்புளி.
புளி புளி புளி.
போய் நம்ம அந்த சுவாசனை
வடை வடை வடைக்கு என்ன போட்டேனான்டா, இஞ்சி கொஞ்சம் வெட்டி போட்டேன் நான், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், வேற என்ன போட்டேன் நாங்கள், உப்பு, உளுந்து,
கருவ
கருவேப்பிலை.
இருக்குது.
நேரம் போய் கொண்டு இருக்குது. அதால நான் பெரிய பெரிய வடையா போட்டு சுட்டு டக்குன்னு முடிப்போம் பண்ணிட்டு முடிக்கிறேன். டைம் போகுது. அங்கால ரசத்தை பாருங்க, ரசம் நல்ல வடிவா அவிஞ்சு வந்துருக்கு. ரசம் முடிஞ்சது, நிப்பாட்டியாச்சு. தக்காளி பழம் எல்லாம் போட்டு நல்ல வடிவா இருக்கு ரசம். நேரம் போய் கொண்டிருக்குது. பத்து மணி ஆச்சு. ஐயா வந்து பதினொன்றரைக்கு வருவார் பூசை செய்யறதுக்கு. வடையெல்லாம் பொரியுது, பொரிஞ்சாச்சு. இங்க பாருங்க, அடுத்து ஒரே மாதிரி வராது. ஏன்னு சொன்னா சில வடைகளை நான் கொஞ்சம் பெருசா போட்டேன். நான் ஏன் பெருசா போட்டேன்னா நேரம் போய் கொண்டிருக்குது. அதால பாருங்க எப்படி இருக்குன்னு வடை.
சீரி
நீங்க இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க. அது கொஞ்சம் எனக்கு பேருதவியா இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினால் கொஞ்சம் என்னுடைய குடும்பம் கொஞ்சம் கூட இருக்க மாதிரி ஒவ்வொரு நாளும் காணொலி போடைக்குள்ள எனக்கு தோன்றும். அது கொஞ்சம் எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
யூடியூப்ல ஃபேமஸ் ஆக
எனக்கு அம்மாவோட தோசம் கல்யாண வீட்டுல ஐயா சொல்லி தான் தெரியும்.
வாங்கோ.
ஐயா சொன்னவர் என்னண்டா, இந்த ஒரு மணித்தியாலம் அம்மம்மாக்காக பயன்படுத்தணும். அப்ப போன் வந்து எலவுட் இல்லை. பிசினஸ் மேன் தினேஷ் டெலிவர் எல்லாரும் வச்சுட்டு நான் போனேன்.
அவன்
உங்களுடைய உங்களுடைய அம்மாவோ அம்மாவோ தாத்தாவோ இல்லை அவைகளை நினைச்சு இன்றைக்கு நீங்கள் இந்த காரியம் செய்கிறவங்க அவைகள் வந்து இங்கே இருந்து இப்போ உங்களுக்கு பார்த்து கொண்டு இருக்கணும். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் நீங்கள் கடமை என்று சொல்கிறது, கடமை செய்து நீங்கள் அவைகளுடைய ஆசீர்வாதம் கடைசியாக பிதர்களுடைய ஆசீர்வாதம் தான் எல்லாருக்கும் நாங்கள் ஆசீர்வாதம். அவையோட ஆசீர்வாதத்தோடு தான் எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கு. அவை முன்னுக்கு செய்த புண்ணியங்களை தான் நாங்கள் இன்றைக்கு நல்லா இருக்கிறோம். நீங்கள் செய்கிற இந்த கடமைகள் இந்த புண்ணியங்களை உங்களுடைய பிள்ளைகள் சந்ததிகளை நல்லா வச்சிருக்க போகுது. அதனால் நீங்கள் இந்த காரியங்கள் செய்யும் பொழுதோ அந்த அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அரை மத்தியாலமோ அதே நினைவோடு இருந்து செய்யணும். அந்த ஃபோன் கையில் வச்சுருந்தீங்கன்னா வேறு மைண்டில் வேறு இடத்துல இருக்கும். இங்கே அந்த காரியம் சரியாக நடக்காது. அப்போ நீங்கள் செய்கிற கா காரியம் நல்லா நடக்கணும், அவையின் ஆசீர்வாதம் எல்லாம் நிறைவாக கிடைக்கணும்னா நீங்கள் அது எல்லாத்தையும் அந்த கொஞ்ச நேரத்துக்கு இதெல்லாத்தையும் தவிர்த்து போட்டு இதை இருந்து இன்வால்வ் ஆகணும். அந்த பூஜைகள்லையோ அந்த காரியங்களில் இன்வால்வ் ஆகினா தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும்.
கடமைக்கு செய்யக்கூடாது.
ரைட், எல்லாருக்கும் நல்லது நடக்கணுன்றக்காக தான் இதுகள் எல்லாத்தையும் அந்த காலத்தில் வகுத்து வச்சிருக்கணும், வழங்கி இருக்கணும். எல்லாத்தையும் நாங்கள் நல்லபடியாக செய்து நல்லபடியாக கொண்டு போவோம். சரி சரி, ஆரம்பிக்கலாம்.
ஓ
நல்லது. ஓம் கங்கணேஸ்வராய நமோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः மூர்த்திரஸ்து. ஆசன பிராணாயம் சங்கல்பிய கங்கணேஸ்வராய நமோ நமஹ. ஜகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே பிரபவாதே சஷ்டி சம்பவஸ்ராணாம் மத்தியே மாதுகீனாம் மாதாமகிம் அம்மா அம்மா
ரத்தினா.
ரத்தினம் நாமதேஸ்யः தஸ்யः யஜமான்யாः மூர்த்தேன ஆத்மசாந்தி பிராப்த்யர்த்தேன வருஷாப்திக ஸ்ரார்த்தகாலேன அம்மாவுடைய அம்மா
சுந்தரி.
ஐஸ்வர்யம் ஆயுளாரோக்கியம் மங்களம் தேகி மே சுபே. யானம் கையில பூவை வச்சு விநாயகர் பெருமானை கும்பிட்டு கொள்ளுங்கோ. சிவதனே வரிஷ்டம் சர்வ கல்யாண மூர்த்திம் வரசிகமலகஸ்தம் பூசிதம் மோதகியாமி கந்தஸ்யவரே ஹரித்ராச்சுணங்கும் சமர்ப்பயாமி புஷ்பைः பூஜயாமி. ஓம் ஓம் கஜகர்ணிகாய நமः, மகீரவே நமः, ஓம் கணாத்யர்ஷாய நமः, ஓம் பாலச்சந்திராய நமः, ஓம் கஜானனாய நமः, ஓம் வக்ரதுண்டாய நமः, விக்னேஸ்வராய நமः. சகலாராதனேஸ்வர்கிதம் வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. நமः ஓம் காமனந்தாய நமः, ஓம் கோதாவர்யை நமः, ஓம் நர்மதாயை நமः. புண்ணியாகேவ கிருதே நிமானம் சர்வக்ஷயவாதோதः பானகம் அகாலமுத்யோக புனச்சந்தி பிரதட்சணம் பதே பதே பாவோகம் பாவாத்மா பாவசம்பவः ரட்ச ரட்சன் மயா மங்களம் தீபம் திரைலோக்கிய திமிராவகம் ரத்னம் நாமதே சொல்லணும். ரத்னம் நாமதேசியாக மாதாமகிம் தரப்புல மாதாமகிம் ரத்னியாம் வருசாப்தீக சொல்லணும். ரத்னம் நாமதேசியாக வருசா யமானஸ்யாக என்ன பார்த்து கொள்ளுங்க. அம்மா பேர் சொல்லுங்க. ரத்னம் நாமதேசியா வருசாப்தீக ஸ்ராத்னகாலயாய நமஹ ஸ்ராய நமஹ ஸ்ராய நமஹ. பிதுர்தேவதாபியோ தரப்பட்ட கரைகாய் தட்சிணை தாம்பூலம் வருஷம் முள்ளா திருப்தியா இருக்கும். இதுல மூன்று குடி அரிசி அள்ளி இதுல வச்சிருக்க திருப்தி உண்டு. சர்வசக்ரியான்னம்மாயாதந்து சர்வம் சம்பூர்ணம் திருப்தி ரஸ்து. இல்லை வைங்க. தசாபியோ நமஹ. கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. நீராஞ்சனம் தர்சனம் தரிசயாமி.
கடிகணபதிவர உணர்ந்தோதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாமே.
மே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
கனகவஸ்தூபாகன லக்ஷ்மீ கடா ஸ்ரீகரஞ்ச பவித்ரஞ்ச ரோகதோஷ நிவாரணம் லோகைக வசியகரம் புண்ணியம் பஸ்மம் திரைலோக்கிய சாதனம் பஸ்மதானம். என்ன சாமி விருப்பம் கும்பிடு. இங்க தம்பி வா.
சாப்பாட்டு நேரம், எல்லாரும் சாப்பிடுறோம்.
ஆ டீசன் இந்த பிளேட்ல தான் தருவோம் plate. Unless you go by the, by the one of you go by the thing.
எல்லாருக்கும் மீண்டும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து எங்களுடைய அம்மம்மாண்ட துவசம் நடந்தது. இப்ப மூத்த தம்பி வந்தவர். இது எங்கட வீட்டை நடக்கல, எங்கட சகோதரங்களுக்கிட்ட ஒரு ஆள் வீட்டை தான் நடந்தது.
ஒரு ஆளுக்கு வீட்டு நடந்தது.
அங்க சொல்ல மாட்டான், அதுதான் இருக்கிற பிரச்சனை. இன்றைக்கு அம்மம்மாண்ட துவசம் பண்ணபடியால நாங்கள் வந்து அம்மம்மா பற்றி கதைக்க போறோம் இன்றைக்கு.
ஐயா,
என்ன நீ சொல்லு, அம்மம்மா பற்றி தொடங்கு, என்ன மாதிரி அம்மம்மா என்று சொல்லி தொடங்க.
அம்மம்மாவோட தான் வளர்ந்த நாங்கள்.
நாங்க வாழ்ற நாடு வந்து கனடா. நாங்கள் இப்படி செய்யாட்டி எங்களோட ட்ரெடிஷன் அப்படியே, ட்ரெடிஷன் என்ன, அந்த முறை, அந்த பிதிர்கடன் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும்ன்றதுக்காக நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் இது தொடங்கி எங்கட வீட்டை நடக்கிறது. இன்றைக்கு வந்து வேற ஒரு வீட்டுல, ஒரு சகோதரத்தின் வீட்டுல தான் நடக்குது. நான் எந்த சகோதரம் வந்து சொல்லலாத அப்படி அது ஒரு பக்கத்தால இருக்கட்டும். இன்றைக்கு அம்மம்மாண்ட இது திரி என்ன, அப்ப இன்றைக்கு நாங்கள் ஐயர் வந்து போயிட்டார்.
தெரியும்.
அதுக்கு பிறகு நீ கொஞ்சம் அம்மம்மா பற்றி சொல்ல, நான் உனக்கு செல்லம் தந்து வளர்த்தது.
அம்மம்மா தான், அம்மம்மாவோட தான் நான் வளர்ந்தேன். நான் அவாக்கு முதல் ஐயாவும் அம்மம்மாவும் சின்னல இருந்து கொண்டு அவையோட தான் வளர்ந்தது.
ஓ ஐயாவும் ஓ ம்
ஆனால் அவள் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறவா.
இல்ல இல்ல அது அது உதுப்புல நீ குடும்பத்துக்கு மூத்த ஆம்பளை பிள்ளைன்னு கொஞ்சம் கூட செல்லம் என்ன, அதை நீ ஒத்துக்கொள்ள என்ன.
கொஞ்சம் கூட செல்லந்தான்.
முதல் அதுக்கு முதல் வந்து இது அம்மா சித்தி அதோட மூன்று ஆம்பளை பிள்ளைகள் அம்மம்மாக்கு. அப்ப அம்மம்மாக்கு வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் மூன்று ஆம்பளை பிள்ளைகளும். அதுல வந்து நாலு இது நாலு பேர் இல்ல. என்ன இப்ப அத சித்தி டென்மார்க்ல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
யா,
நாங்கள் வந்து டென்மார்க் பயணம், கல்யாண வீடு அதெல்லாம் நல்ல வடிவா பார்த்திருப்பீர்கள். இப்ப போயிட்டு வந்த நாங்கள். சரி, அம்மம்மா வந்து சித்தி அவையோட தான் இருந்தவா. சித்தப்பா முந்தி ஊரில எங்களோட இருந்தவா.
முதல் எங்களோட இருந்துட்டு பிறகு யா,
அதுக்கு பிறகு சித்தி அவையோட இருந்தவா. நாங்கள் கனடா, அவ வந்து டென்மார்க் லண்டனுக்கு கொஞ்ச நாள் போனவ, பிறகு டென்மார்க்ல இருக்கிறோம்.
ஆனால் பிறகு இங்கே இடைக்கிட வாரவா ஆறு மாதம் நின்று.
இங்க வந்து நின்றுட்டு போவா. அப்பாவோட கதைச்ச காணொலி வந்து எனக்கு தெரியாது இவ்வளவு வைரல் ஆகும் என்ன.
யா, அப்பா ஒரு
நாங்கள் சும்மா ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்த்தாலும் பரவாயில்லை, இல்லாட்டி இனி வார ஜெனரேஷனுக்கு அம்மம்பா அம்மப்பாவை காட்டணும் என்றதுக்காக நாங்கள் அதுல சும்மா எடுத்து போட்டு வச்சது.
ம்
இந்த அளவு ஒரு வைரல் ஆகுமென்று தெரியாது. மற்றது நான் உங்களை எல்லாருக்கும் சொல்லணும், அப்பா வந்து எல்லார்ட்ட கொமெண்ட்ஸும் பாக்குறாரு என்ன.
யா, அப்பா பார்க்குறார், ரொம்ப நன்றி.
ஓ, அவருக்கு நல்ல சந்தோஷம்.
அவர் எல்லாருக்கும் போன் அடித்து சொல்கிறார், யார் யார் பார்த்த
என்னண்டா ஓ தன்னை பற்றி என்ன எழுதி இருக்கணும், ஓ கொமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அது இதெல்லாம் கதைக்கிறார்,
அப்பா இந்த ஹார்ட் ஒர்க்கிங் இவ்வளோ வருஷமாக நீங்கள் ஒரு யூடியூப்புக்குள்ளால தெரிய வந்திருக்குது.
தெரிய வந்திருக்கு.
அதுலேயே அவருக்கு பெரிய சந்தோஷம்.
ஓ அதான்.
அதையும் சொல்லி விடுவோம் இந்த இதில்.
ஓ
அம்மம்மா பற்றி சொல்கிறதுண்டா அவ இருந்து கணக்கை லேர்ன் பண்ணினாங்க. நாங்கள்
மற்றது அவாண்ட உலகமே நாங்கள் தான் என்ன அஞ்சு பேரும் என்ன.
ஏ நாங்கள் அஞ்சு பேரும் மற்றது சித்தின்ற பிள்ளைகளும் எல்லாருக்கும் ஒருக்கா சாப்பாட்டு நீங்கள் கொண்டு கேட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்து தான் விட வேணும்.
வாராக்களுக்கு வந்து இந்த சாப்பாடு கொடுத்து விடணும் என்றதான் வாண்ட இது.
அண்டு யா
அந்த பழக்கம் தான் எங்களுக்கு வந்திருக்கு என்ன.
யா வீட்டுக்கு வந்த என்ன என்னென்ன என்ன சாப்பாடு ஆக்களுக்கு கொடுக்கணும், அன்னதானம் கொடுக்கணும். நான் போன கிழமையும் ஊருக்கு காசு அனுப்பி விட்டேன் நான் சாப்பாடு கொடுக்க சொல்லி அவன் துவசத்துக்கு.
ஓ என்னன்னு சொன்னா அவாக்கு அது விருப்பம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம், அவாக்கு அது விருப்பம்.
யா, கஷ்டத்தில் வளர்ந்தவ, ஆனால் கஷ்டத்தில் வளர்ந்தாலும் சாப்பாடு கொட்ட விட மாட்டேன் நான் முந்தியில இருந்து சாப்பாடு.
உம் அதான். ஓ மற்றது வந்து அம்மம்மா அம்மம்மா வந்து சொல்லுவா என்னண்டா, எப்பவுமே இந்த கந்தை ஆனாலும் கசக்கி கட்டன்னு சொல்லி ஒரு நீட்டா இருக்கணும் என்றது அவாண்ட இது.
ம்
எப்பவுமே அந்த நீட்டா பிரசன்டபிளா இருப்பா அந்த மாதிரி.
ஆக்கள் அடிக்கடி சொல்றவா ஊத்தியா போட்டு போட்டு கொண்டு தெரிய கூடாதுண்டுவா.
ஓ அதான் எங்களுக்கு வந்து நாங்கள் என்ன கேட்டாலும் அதை செய்துட்டு தான் மற்ற வேலை என்ன அம்மம்மா.
யா,
அதான் அம்மம்மா
துவசம் செய்ய வேணும்.
அது ஒரு பிளஸிங் மாதிரி இருக்கும் எங்களுக்கு.
இப்போ வந்து I think நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் குறைஞ்சிடும் எல்லாம்.
குறைஞ்சிட்டுது. ஓ
இப்போ ஆக்கள் செய்கிறது குறைவு.
உனக்கு ஞாபகம் இருக்கு, கடைசியா அம்மம்மா வந்து லண்டன்ல தான் இருந்தவா. அந்த இறக்கைக்குள்ள என்ன சொன்னவான்றது,
லண்டனுக்கு இருந்தவ லண்டன்ல அஞ்சு பேரும் ஒற்றுமையா இருக்கணுமெண்டு
ஒற்றுமையா இருக்கணும் அஞ்சு பேரும் வந்து
அடிபடக்கூடாது, அடிபடுறதா பார்க்க விருப்பம் இல்லை.
ஒற்றுமையா இருக்கணும் தான் நெடுகலும் சொல்லுவா. மற்றது அவாண்ட அந்த சொந்தங்களை வந்து நல்லா எல்லாரோடையும் கதைக்கணும், எல்லாரோடையும் பழக வேணும் என்றது அம்மம்மாண்ட விருப்பம்.
யா, எல்லாரோடையும் ம்
அவாக்கு அது அந்த சொந்தங்கள் வரணும் போகணும் என்றெல்லாம் விருப்பம்.
யா, பிற புள்ளிகள் ரெண்டா என்ன புள்ளிகள் ரெண்டா என்ன நல்ல நிலைமையில இருக்கணுமெண்டு.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஒரு ஒரு அரிசியும் ஒரு சும்மா ஒரு கறியோடையே சாப்பாடு டேஸ்டாக இருக்கும்.
அதான் நல்லா இருக்கும் சாப்பாடு.
யா,
அந்த மாதிரி நல்ல சமையல்.
நல்ல சமையல்ல.
ஆஹ் எங்களோட இப்ப இருந்திருந்தா
இங்கே வந்தாலும் இங்கே வந்தாலும் எல்லா வீட்டுலையும் போகணுமென்று நிற்பா.
அதான் இப்ப இருந்தால் எங்களோட இப்ப இருந்தா நல்ல ஒரு சந்தோஷமா இயன்ற அளவுக்கு நான் வச்சிருப்பேன். வைக்கிற அட்லீஸ்ட் வச்சிருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஆனா அவ இருக்கிற காலங்கள்ல கொஞ்சம் நாங்களும் அந்த அளவுக்கு இல்ல, அந்த அளவுக்கு நாங்க பார்க்க இல்லை, நாங்க அவ பார்க்க இல்லை வடிவ.
இப்போ வயசுகள் இல்லை தானே, இப்போ வயசு வசதியும் இல்லை.
அவ எங்களை பார்த்த அளவுக்கு அந்த கடமையை நாங்கள் திருப்பி செய்யறதுக்கு கடவுள் விட இல்லை எங்களை.
ம்
அந்த அந்த கடவுள் விடாட்டிலும் சித்தப்பா அத ஈசன் சித்தப்பா நல்ல வடிவா எல்லாம் பார்த்தவர்.
சித்தப்பா செய்தவர், சித்தப்பா நல்லா தான் பார்த்தவர்.
அந்த வகையில அவருக்கும் ஒரு நன்றி.
யா,
எங்களை எங்களை நாங்க செய்ய வேண்டியது எல்லாத்தையும் சேர்த்து அவர் செய்தது.
ம் யா,
ஆஹ் அதான் பீஸா கடைக்கு போகண்டவரை நான் இழுத்து வச்சு வா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு போகண்டு. வேற என்ன முடி ஓ வடிவா இருந்து கதைப்போம்.
சந்திப்போம் இன்னொரு இதில் வடிவாக இருந்து கதைப்போம். யா,
மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Like and follow.